கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்று கிருபையின் வார்த்தைக்கு தியானமாக சங்கீதம் 90:15. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இது மோசேயின் ஜெபமாக காணப்படுகிறது. எத்தனையோ குடும்பங்களிலே பாடுகள், உபத்திரவங்கள், பிள்ளைகளால் போராட்டங்கள், கடன் பிரச்சனைகள், சமாதானமின்றி சந்தோஷமின்றி ஒரு இருளிலே இருக்கிறார்கள். அவர்கள் சந்தோஷமாகிய மகிழ்ச்சியாக ஒளியை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் மோசே தன்னுடைய இருதயத்தை தேவனுடைய சமூகத்திலே ஊற்றி ஒரு ஜெபமாக ஏறெடுக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே வாழ்ந்து வந்தார்கள். பார்வோன் அவர்களை மிகவும் சிறுமைப்படுத்தினான். அவர்கள் கட்டாயமாக கூலி வேலை செய்ய வேண்டியதாக இருந்தது. செங்கல் தயாரிக்கும் வேலையிலே இருந்தார்கள். அவர்களுக்கு வேலைப்பளு மிகவும் அதிகமாக இருந்தது. தேவனை ஆராதிக்கும்படி வந்து மோசே கேட்டபோது மீண்டும் அவர்களுக்கு வேலைப்பளுவை அதிகமாக இஸ்ரவேல் ஜனங்கள் மீதே பார்வோன் சுமத்தினான். செங்கல் சுடுவதற்கு வைக்கோல் அவர்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை, அவர்களே வைக்கோலை தேடி எடுத்துக்கொள்ளட்டும், ஆனாலும் எப்பொழுதும் செய்கிற செங்கலின் கணக்கின்படியே சரியாக செய்ய வேண்டும் என்று அவன் பார்வோன் உத்தரவிட்டான். வேலைப்பளு இன்னும் அதிகமாக இருந்தது. எத்தனையோ துன்பங்கள், பாடுகள் இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலே அனுபவித்தார்கள். ஆனால் மோசே கொண்டு தேவன் அவர்களை விடுதலையாக்கி கானானுக்கு நேராக அவர்களை வழிநடத்தினார். ஆனாலும் ஒரு நாள் பிரயாணம் இல்லை, இரண்டு நாள் பிரயாணம் இல்லை, 40 வருஷங்கள் அவர்கள் நடந்தார்கள். எவ்வளவோ பாடுகள் அவர்களுக்கு இருந்திருக்கலாம். இந்த வனாந்திரத்திலே 40 வருஷம் நடந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் மோசே தேவனிடம் ஜெபிக்கிறார். நாங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்கிறார். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு தேசத்தை கொடுத்தார். அவர்களுக்கே சுதந்திரமாக அதை கொடுத்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் அந்த தேசத்திலே போய் மகிழ்ச்சியாய் குடியிருந்தார்கள். அது மாத்திரமல்ல, யோபுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது எவ்வளவோ பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள், எல்லா சொத்தையும் இழந்தான், பிள்ளைகளை இழந்தான், சுகத்தை இழந்தான். தெருவிலே வந்து உட்கார்ந்து தன்னுடைய சரீரத்தை ஓட்டினால் சொரிந்து கொண்டிருந்தான். அவளுக்கும் எவ்வளவோ பாடுகள், வெட்கம் வந்தது. ஆனால் அவன் கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்தான், கர்த்தரை துதித்தான். கர்த்தர் அவனுக்கு முடிவிலே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிட்டார். வேதம் சொல்லியிருந்து ஏசாயா 60:7 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 61:7 சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் வரும், லட்சைக்கும் பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள், அது நிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள், நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோபு வெட்கத்தை அனுபவித்தான். ஆனால் அதுக்கு இரட்டத்தனையாக கர்த்தர் அவனுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டார். ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அவனுக்கு உண்டாகியது. அவன் 4 தலைமுறைகளை பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பாக பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் அவன் கண்டான். இப்படியாக கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆகவே நம்மளும் தேவனை நோக்கி மோசேயை போல ஜெபிக்கும் போது நம்முடைய பாடுகளையும் நீக்கி போட்டு அதுக்கு சரியாய் நம்மளை மகிழ்ச்சியாக்குவார். சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களுக்கு பதிலாய் சரியாய் கர்த்தர் நம்மளை மகிழ்ச்சி ஆக்குவார். வெட்கத்துக்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலனை கர்த்தர் கொடுத்து நம்மை மகிழ்ச்சியாக்குவார். மோசேயை போல தேவனிடத்தில் அவருடைய பாதத்திலே நம்முடைய இருதயத்தை ஊற்றிவிடுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.